மத்திய அரசின் சர்தார் வல்லபாய் பட்டேல் கல்லூரியில் மாணவ மாணவியர்கள் கொண்டாடிய பொங்கல் விழா. கோவை அவிநாசி சாலை பீளமேட்டில் மத்திய அரசின் ஜவுளி தொழில்நுட்ப கல்லூரியான சர்தார் வல்லபாய் பட்டேல் தொழில்நுட்ப கல்லூரி உள்ளது. இக்கல்லூரியில் நாட்டின் பல மாநிலங்களிலிருந்து மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். கல்லூரியில் ஜவுளி உற்பத்தி வடிவமைப்பு சார்ந்த ஆராய்ச்சி படிப்புகளில் இளநிலை, முதுநிலை படிக்கும் மாணவ மாணவியர்கள் படிக்கின்றனர். தமிழர்களின் கலாச்சார விழாவான பொங்கல் விழாவை மாணவ மாணவியர்கள் ஒன்று கூடி கொண்டாடினர். முன்னதாக கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் மஞ்சள் கிழங்கு, கரும்பு, பச்சரிசி, வெல்லம், நெய்யுடன் மண்பானையில் பொங்கல் வைத்து கொண்டாடினார்கள். விழாவில் தமிழர்களின் பறைமேள வாத்தியம் முழங்க விழா நடைபெற்றது. தமிழர்களின் கலாச்சாரத்தை போற்றும் விதமாக மாணவர்கள் வேட்டி சட்டை அணிந்து, மாணவிகள் வண்ண நூல் சேலை உடுத்தி பொங்கல் விழாவில் பங்கேற்று பொங்கல் வைத்து பாடல் இசைத்து ஆடி பாடி விசிலடித்தும் கொண்டாடி மகிழ்ந்தனர்.
ஒரே நிமிஷம், ஒரே செகண்ட். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஓகேங்க சார், ஜமாத்து தான் அடிக்கிறாங்க.
இல்லை, கூட்டம் நிற்பாங்க பார்த்தா இவங்க தான் அடிப்பாங்க போல. பைக் இடத்துல வந்தோமே.
One more. Wait, wait. Ready? One, two, three, start.
Sound இல்லையா?
கடைசியா சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் மூணு டைம்.
எப்படி சரியா?
Textile.
நீ எங்க வந்த?
And Narmada Devi from second BSc.
அப்படியே அப்படியே.